ஆமா, சங்கரன் கோவில் இல்லை, சங்கரன் கோயில், சங்கரன் கோவில்.
சங்கரன் கோவில்.
தாயும் மகளும்
போமா ஏந்திருமா, உங்களை தான் கூப்பிடுறேன். சாமியை பார்த்துக்கல.
உருண்டுகிட்டாலே இதுகளை கால் வலிக்கு அங்க கால் வலு காரியக்கார பையனோட.
பாதையை கொஞ்சம் கட் பண்ணுங்க.
கொஞ்சம் பாதையை விட்டு வர பாருங்க.
இப்படி வாங்க,
வாமா,
இதில் தான் போவாங்க. இப்படி ஆளு
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கட்டுற தாலிக்கு அர்த்தம் இல்லாம நான் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கேன் கருப்பசாமி. அந்த பையன் வருவானா வரமாட்டானா, இதான் உன் கேள்வி. அதே போல நான் நினைச்ச வாழ்க்கையை முடிச்சு வச்சிருந்தா நான் இந்த கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன்.
அமைதி.
எனக்கு இந்த நிலைமைகளை மாத்தினது என் பெற்றோர்கள் தான். இப்ப எனக்கு வாழ்க்கைக்கு முடிவு என்ன என்பது உன்னுடைய உள்ளம். கட்டுவா வர வைக்கணுமா வேண்டாமா? வர வைக்கணுமா? இன்னும் அவன் தான் வேணும்ல. என்னடா தீபம் பாலா, வர வச்சிருமா? நல்ல பையன், நீதிமான் தான். இன்னொரு தடவை கால் விட்டு வா. ஏனோ தடவை கால் விழுத பையன் அவளை. ஆவா, அவன் மனசை மாத்துறேன். அவன் வீட்டு பக்கத்துல நான் கருப்பசாமி இருக்கேன். இருக்கும்ல? இருக்கனா இல்லையா? அந்த எல்லையில குறுக்க போகக்கூடிய மத்தியில உட்கார்ந்துருக்கேன். சரிதானா? அதனால அவனை கூப்பிட்டு உன் பக்கத்துல வாழ்க்கை நடத்த வர சொல்றேன். குழப்பம் இல்லாம ஆக்கி தரேன். அப்படி இன்னொருத்தி கூட இருக்கா, என்னோட பார்த்து வெளியே தூக்கி எறிஞ்சிருந்தேன். வெற்றி அடைவேன். கருப்பசாமி. ஆமா, சென்னை மாநகர்
சென்னை
சென்னை சென்னையில் வாங்க. சென்னை
கொஞ்சம் உள்ளே பாருங்க. சாமியை பார்த்து இல்லைங்க.
சாமி பார்த்து நில்லுங்க.
ராணி மசால். டிங் டிங் டிங். மசால் சாமான் யாரா வச்சிருக்கா? நீ வச்சிருக்கியா? பேர மசால் சாமான் வச்சிருக்கியா?
உட்காருங்க உட்காருங்க.
இல்ல, நீ வச்சிருக்கியாடா மசால் சாமாங்க? அதான் இடிச்சு காட்டு மசால். இடிச்சு கறி மசாலாம் ஒழுங்கா இல்லையா? சாப்பிட்டு பார்த்தா நல்லா இல்லை. பாக்கெட்டை மாத்துவோமா பிராண்டை மாத்துவோமா? பாக்கெட்டை மாத்துவோம், பிராண்ட் அதே இருக்கட்டும். எம்மளா நம்ம தயாரிப்புலாம் கால் விட்டுருவோம்.
சரி, ஓகே. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், தீராத கடன்களால மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த கடனுக்கு என் வீட்டை நான் வித்து கொடுத்துட்டு வெளியேறவா, அல்லது நான் வெளியே போயிட்டு இருந்துகிட்டு வீட்டை வித்து நான் கொடுத்துறவா? ஆனா நான் நினைக்கிற விலை கிடைக்குமா அப்படிங்கிறத நான் பார்த்தேன். அந்த இடத்துல அவ்வளவு விலை போகாதுங்கிற நிலைமை வந்துருக்கு. அதனால ஒரு 32 லட்சம் அப்படின்னு முடிச்சு தந்தா ஏத்துக்கிட முடியுமா? என்னடா சொல்லுத? உன் மனசுல வருத்தம் இருக்கு, ஆனா விலை அந்த ஏரியாவில் அவ்வளவுதானே இருக்கு. உண்மையா இல்லையா? முதல்ல அதை முடிச்சு தரேன், அதை முடிச்சுட்டு அடுத்த வழியை நம்ம பார்த்துக்கிடுவோம். சரிதானா? கால் இருக்கும்.
ஓகே.
பத்திரம் வாங்கலையாம்லாம் யார்கிட்ட வச்சிருக்க? பேங்க்ல வச்சிருக்கியா? அதை எப்படி மீட்டருக்கு எவ்வளவு கட்டணும்? ஒரு 10 ரூபா மூலம் கட்டினா போதுமாடா? அப்படியா? முடிச்சிடலாமா? ஜெராக்ஸ் வச்சு எம்ஐ போட்டு தரேன், அடுத்ததை முடிச்சு விட்டுருங்க. சரிதானா? உன் பையனுக்கு வேலை வாங்கணும்னு சொல்லி நான் வாங்கி தந்தேன்னா தரலையா? இப்போ ஓரளவு மூச்சு விடுறதுக்கு வழியை காட்டியிருக்கேன், கடன் அடைக்கிறதுக்கு அடுத்த வழியை காட்டுறேன். காலில் விட்டுவா. இந்தாப்பா ஜெயிச்சு தரேன், முடிச்சுக்கா. நானே கூட இருந்து வெற்றி வாங்கி தரேன். வரப்பா கருப்புசாமி. ஆமா, சுரண்டை ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல
சாமியை பார்த்து
சாமியை வந்து கும்பிடுங்க.
குடித்தால் என்ன?
தம்பி முட்டை கட்டாத உள்ள பாரு. எல்லாம் சைலண்டில் போடுங்க,
சாமி, எனக்கு ஒரு குழந்தை வேணும் கருப்புசாமி.
எல்லாம் சைலண்டில் போடுங்க.
வாப்பா வா. உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இரண்டு பேருடைய உடலையும் ஆராய்ந்து பார்க்கையில உயிரணுக்களில் யாருக்கும் குறையில்லை என்பது முடிவாகி இருக்கு. புரியுதா? அதனால இது உடல் ரீதியான பிரச்சனை இல்லை என்பது மேல இருந்து முடிவு இருக்கு. வீண் குழப்பம் தேவையில்லை. இது ஏன் இப்படி நடந்திருக்குன்னு பார்த்தேன். முன் ஜென்மத்தில் செஞ்ச சில வினைகளால் இப்பொழுது அடுத்த வாரிசு பிறப்பதற்கு தடை இருக்கு. இதுக்கு ஒரே ஒரு தீர்மானம், சிவன் பிரதானமாக இருக்கும் இடம் எங்கே? சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு?
நான் சொன்னேன்.
கொஞ்சம் கண்ணை மூடி அங்கே போகலாமான்னு நான் கேட்கட்டும். வேண்டாம். குற்றாலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு புதன்கிழமை அன்று போய் அதிகாலையிலே போய் இளநீர், பால், பன்னீர் 3 அபிஷேகமும் நீங்கள் இரண்டோரும் போய் கோயிலில் செஞ்சுட்டு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கிட்டு இங்கே வந்து சேருங்க. ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு உத்தரவாயிருக்கு, பெற்றுக்கொள்ளலாம். வெற்றி உண்டு. சிவனுக்கு அதை செய்து வர செய்த குறைகளெல்லாம் தீரும். ஆனந்தம் அடைவீர்களப்பா. பெரிய குளம் தேனி.
பெரியவளம் தேனி.
முனியனா கால் வந்துட்டாப்பா, நீ உட்கார்ப்பாங்க. உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். அங்க ஒரு அற்புதமான ஒரு சக்தியை பல ஆண்டுகளுக்கு முன்னால உன் குடும்பத்துக்குள்ள இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த சக்திகள் கொஞ்சம் குறைந்து அது உங்களை விட்டு நீங்கிடுது இன்னொருத்தனுடைய செய்கையால. இப்போ அந்த பாண்டிமுனி என்னும் ஒரு சக்தியை உங்களுக்கு கொடுக்கும்படி கட்டளை. ஆனா என்கிட்ட வாங்கக்கூடிய சக்தியும் சூழ்நிலையும் உன் மனைவிக்கு இன்று இல்லை. அப்ப இந்த நிலைகளுக்கு என்ன முடிவு என்று கேட்டேன். வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து அதுக்கு வாங்க வேண்டிய பரிவர்த்தனத்தோட நான் தரத பொருளை வீட்டில் கொண்டு வை, வெற்றி அடைஞ்சிடலாம்.
ஏங்க
அந்த ஆற்றல் கிடைக்கும், ஜெயிச்சிடலாம். கால் வந்துருவோம்.
கும்பிட்டு இந்த பக்கம் வாங்கம்மா.
வரலாமா? வரலாம். பச்சரிசி பல்லழகி பால் போல அரிசியில என்ன வேலை செய்த நீ?
ஆ சரி,
இன்னைக்கு செய்ய வேண்டிய நாள். நேற்று நைட்டு செஞ்சாச்சா?
அது வேண்டாம்.
செய்யல. அது செய்தனால என்ன பலன் கிடைச்சது அப்படின்னு கேட்டேன். இதுவரை ஒரு பழக்கமாயிருக்கு, ஒரு வழக்கத்துக்கு வந்திருக்கு, வேற ஒன்றும் பலன் கிடைக்கல. அதனால நீ நினைக்கிற ஜின் தேவதை வந்து கிடைக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். அந்த தேவதையை சித்தெடுக்கக்கூடிய முறை உனக்கு இன்னும் முழுமையா வந்து சேரல. அதனால வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி வரும் பொழுது அந்த பாண்டிமுனி போன்ற சக்தியை கொடுக்க வேண்டிய ஏற்பாடை நான் பண்ணிக்கிட்டேன். அதோடு அந்த விஷயங்கள் முடியுது, அந்த குழப்பம் தீருது. புரியுதா? இந்த வெற்றியாக்கி தரேன், செம்மையா இருந்துக்கலாம். வேற என்ன வேணுப்பா? அரசியல்ல போய் விளங்கலாம்னு நான் பார்த்தேன்டா. அங்க உன்னை விட பெரிய ஆட்கள்லாம் முகமூடி போட்டுக்கிட்டு இருக்காங்கடா. அதனால அந்த அரசியல் உனக்கு வேண்டாம். ஒரு வியாபார ஸ்தாபனத்தை உருவாக்கி தரேன், வெற்றி ஆகிக்க. நல்லா என்ன
வாங்கிட்டு
ஏதோ ஒன்று கொடுத்து. கருப்பசாமி திண்டுக்கல், திண்டுக்கல்.
தேனி பெரிய கூட என்ன இருந்து பார்த்து போங்கப்பா. கருப்பசாமி, உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய துணைவியாருடைய உடலில் அடிக்கடி நடக்க முடியாத குறையும், இடுப்புக்கு கீழ் உபாதையும், கைகால் வலி வீக்கமும் இருக்கு. வாஸ்தவமா? இந்த நடை தள்ளாட்டம் ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். நீ நினைக்கிறது மாதிரி தெய்வ நோய் கோளாறு நடக்கல. நல்லா புரிஞ்சுக்கப்பா. இது நேர காலத்தின் விதியும் உடல் இயக்கத்தின் குறைவும் தான். அதனால வேற எந்த மாய மந்திரமும் இல்லைன்னு உத்தரவு. அதே போல ஒரு மகனை பார்த்தேன், கொஞ்சம் உள்ளத்துல ஒரு சுமையை தாங்கி வச்சிருக்கான். அவனுக்கு ஒரு நிலையான வேலையும் கொடுக்கணும். அதே மாதிரி என் பேரை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பேரை கொடுக்க.
கொடுக்கணும் சாமி.
கருப்பசாமி பேர் இருப்பியா?
பார்ப்பேன்.
கால் வந்துட்டு வா, ஜெயிச்சிருவான். என் பேர்லாம் வருது, வரலாம்பா. வா. இந்தா இந்த கனியை மருமகளை சாப்பிட சொல்லுப்பா. குழந்தை தனியமாயாச்சு. என் பேர் கருப்பசாமின்னு உதயமாயாச்சு. ஆனந்தம். அடுத்து திருநெல்வேலி அல்லது சுரண்டை. உனக்கு திருநெல்வேலியாடா? திருநெல்வேலியிலிருந்து சுரண்டையில பெண் எடுத்தவங்க அப்படி கூப்பிடுவேன். நீ என்ன செய்வ? வருவியா?
நீங்க எப்படி வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க இருந்து முத்துமாரி அம்மன் சொல்லி ஒரு தெய்வம் அந்த எல்லைக்குள்ள வருது. அது ஏன் அங்க வருதுன்னு கேட்டேன். ஒரு காலத்துல இருக்கன்குடியை சார்ந்த மாரி முதல் மாரியம்மன் தெய்வங்கள் இந்த குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட தேவதையில உனக்கு புரியுதா? அதே போல இப்போ இந்த நிலைகளை நான் பார்க்கும் பொழுது இனி வெளிநாட்டுக்கு போகலாமா அல்லது நமது இந்திய நாட்டிலே ஒரு தொழிலை ஆரம்பித்து சொந்த ஊர்ல வாழ்ந்துக்கிடலாமா என்பதற்கு ஒரு கேள்வியும் ஒரு மனக்குழப்பமும் இப்போ உள்ளத்துல ஓடிக்கிட்டே இருக்கு. வாஸ்தவமா? ஆனா மேல இருந்து வந்த உத்தரவை கேட்டு பார்த்தேன். இன்னும் 2.25 ஆண்டுகளுக்கு கடல் கடந்து வெளிநாட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு உத்தரவாயிருக்கு. ஆகையினால் அதுவே நமக்கு சிறப்பானதும் செல்வமானதுமாக இருக்கும். இந்த பையனுடைய 4.25 வயது வரை அதுவே சிறந்த வாழ்வாகும் அப்படின்னு உத்தரவாயிருக்கு. வெற்றி மாற கொடுப்பான். சரியா? வெற்றி மாறே கருத்தாய் மாறே. வேற என்னப்பா கேட்கணும்?
சாமி பக்கத்துல வந்து எல்லாம் மறந்து போச்சு. என்னம்மா இன்னொரு கேள்வி இருக்கு, கேட்டுருங்க. அப்படியா? கிடைக்கும், 3 மாதம் கழிச்சு கிடைக்கும். இந்தாப்பா ஜெயிச்சுக்கா. இன்னும் 2.25 ஆண்டுகள் வெளிநாட்டுல செயல்படலாம், செல்வாக்கா இருக்கலாம். இந்தா செல்வம் கூடும். இன்னொரு வீடு கட்டுறதுக்கு நான் ஆசைப்படுறேன், அதையும் நான் கட்டியிருந்தேன். என்ன என் பேர் வைக்கணும், கருப்பசாமி இல்லம்னு வைக்கணும், மாளிகையே ஆக்கி தரேன். கொண்டா மகளுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை
ம்
ஆனந்தமாக்கி தரேன். வா மகளே, ஒய்யா பல கோடிக்கு அதிபதியாயிரு.
பையன் பையன்
இந்தாயா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் IAS இருங்க, நல்லா இருங்க.
பாய். சரி வாய்.
திப்பணம் பெட்டி மேடை மாலையை என்ன செய்யணுங்கிற விவரத்தை சொல்லி தெரிஞ்சுக்கடா.
நீ நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
டேய் திப்பணம்பட்டி,
இங்கிட்ட அங்கிட்ட அங்கிட்டாங்க இங்கிட்டாங்க இங்கிட்ட அங்கிட்டாங்க.
திப்பணம்பட்டி,
நீ இருங்க, நீ இருங்க.
திப்பணம்பட்டில இருந்து வேற யாரும் வந்திருக்கீங்களா? உனக்கு திப்பணம்பட்டியா? இல்லையே, பக்கத்து ஊர்லாடா. திப்பணம்பட்டி எந்த ஊரு? ஏய் நில்லு, எந்த ஊரு? என்ன தெரியாது நினைச்சுக்கிட்டியா? உன் உள்ளத்துக்குள்ள என்ன ஓடுது கண்டுபிடிச்சிரும்ல. ராஸ்கல். ஏய் ஒய்யா, உடனே உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மனைவியினுடைய ஆரோக்கியத்தின் மீது ஒரு சிறு வருத்தம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அவளுக்கு ஆயுள் கண்டம் இல்லாம நான் காப்பாத்தி தரேன். அதே போல இருக்கிற வியாபாரத்தையும் சிறப்பாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். பேத்தியாளுக்கு வேலை போட்டேன், நீ ட்ரைனிங் சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துட்டு என்னை ஏமாத்தி இருக்க. காலம் 30 நாள் சம்பளம் 3500 ரூபாயா? எந்த கவர்மெண்ட் கொடுக்கு? பேசிக்கே அப்படி கிடையாத. அதனால அவளுக்கு போஸ்டிங்கும் போட்டு வேலையும் வாங்கி தடையில்லாம ப்ரமோஷன் ஆக்கி தந்துருந்தேன். அவ உள்ளத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். அவ உள்ளத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். பெற்றவங்க வழிப்படி கல்யாணம் முடிக்கலாமா அல்லது கிரகத்துல ஒரு மாற்றம் இருக்க அந்த வழியில போகலாமான்னு உள்ளத்துல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அதை தீர்த்து வச்சு குடும்பமான குறையாம காப்பாத்தி தந்தா போதும்ல. காலம்
அங்கிட்ட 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 அங்கிட்டாங்க இங்கிட்ட வாங்க, இந்தாங்க மாப்பிள்ள. ரைட் ரைட்.
வர்றான் வர்றான் வர்றான். இந்தாப்பா உப்புத்துறை அல்லது வாய்க்கால் பாறை.
எங்க மாளிகைப்பாறை கோயில் அந்த ஊரு.
கொஞ்சம் வழி விட்டு ஆளு.
நீங்கள் ஓரமாக நின்று நாங்கள் கூப்பிடும்போது வாங்க.
காடுகரை விளைய வேணும், கருப்பசாமி துணை வேணும், ஆடு மாடு பெருக வேணும், ஆட்டி வைக்க புள்ள வேணும். புள்ள வேணுமா உங்களுக்கு? அதுதான் உங்க கேள்வி. குழந்தை வேணும் இல்லடா?
உடம்பு தெரியல.
கண்ணை மூடு, உன்னை கொஞ்சம் பார்க்க. கண்ணை மூடுறா. காதல். மனச்சிதைவு. The psychology of movement is wrong. மனோதத்துவவியல் படிச்சிருக்கிறீங்களா? அதுல மனச்சிதைவுன்னு ஒரு விஷயம் இருக்கு, புரியுதா? நம்மளை அறியாமல் உணர்ச்சி வசப்படுவது, நம்ம அறிவை மீறி ஏதோ ஒன்று நம்மளை ஆட்டி வைப்பது போன்ற ஒரு கற்பனை மாயை உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? எதிர்பார்க்காம ஒரு பொருளையோ ஆயுதத்தையோ பார்த்தால் அதை வச்சு அடிச்சிருவோமோ, யாரையும் அதை வச்சு தாக்கிடுவோமோ அப்படிங்கிற ஒரு உள்பயம் உன் உள்ளத்தில் இருக்கா? எதிர்பார்க்காம திடீர்னு பிடிக்காதவங்களை அதோடைய பிடிச்சிருவோமா, இல்லாட்ட நம்மளே எதுவும் செஞ்சிருவோமா அப்படிங்கிற எல்லா விதமான உணர்வுகளும் எதிர்மறையாக உன் உள்ளத்தில் வருகிறது. வாஸ்தவமா? காரணம் நீ உட்காரு, என் பிள்ளைலாம் எதுக்கு எந்திக்க? பாத்தியாடா பாரா, நல்ல காலில் விழுத அவசரப்பட்டுட்டேன். லேய் யார்கிட்டடா போய் சொல்லுத? வாப்பா. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தேன். மந்திரம் மாயம் இல்லை, மனக்கிலேசம். மனக்கிலேசம் அர்த்தம் என்ன? அடிப்படையில ஒரு பிளானிங் போட்டோம் வாழ்க்கையில, இப்படி இப்படி வாழணும், அதெல்லாம் நிறைவேறல. அப்படி நிறைவேறாத மனக்கிலேசத்தின் காரணத்தினால் எதிர்மறையாக எண்ணம், தாழ்வு மனப்பான்மை தோன்றிடுது. தாழ்வு மனப்பான்மை தோன்றியவுடன் அடுத்து என்கரேஜ் ஆஃப் மைண்ட் வரல. அடுத்து ஏறுவது எப்படி, அடுத்த வாழ்க்கை நிகழ்வு எப்படிங்கிறது தெரியாம தன்னை அறியாம மனம் அலைப்பாயுது. அந்த அலப்பாயும் பொழுது கோபத்தின் பால் மனம் தன்னை அறியாமல் செல்லும் பொழுது இந்த மாதிரி எண்ணங்கள் வருது. இதுக்கு மந்திரம் இல்லை, மாயம் இல்லை. உனக்குன்னு உரிமையான இடங்கள் ஒரு பொழுதும் பறிபோகாது, யாராலும் கையாடல் பண்ண முடியாது. அது எல்லாம் உனக்கே கிடைக்கும். உன் வீட்டுக்குள்ள போய் ஆராய்ந்து பார்த்தேன், ஒரு கன்னி தேவதை வருது. போய் சொல்லு, இறந்து போன ஒரு பெண் தேவதை, அந்த ஆன்மாவை ஆராய்ந்து பார்த்தேன். இந்த உலகத்துக்கும் இந்த குடும்பத்துல நீங்க வாழ்வதற்கு உறுதுணையாக உங்க மனப்பிடிப்பாக அது இருந்துச்சு. ஆனா இப்போ சில நாளாக நம்ம குடும்பத்தை விட்டு கொஞ்சம் அகன்று, அதுக்கு எதுவும் காரணம் இருக்குமான்னு பார்த்தேன். நேரங்கள் தான், மனிதர்கள் எதுவும் காரணம் இல்லை. இதுக்காக மந்திரங்கள் தந்திரங்கள் எந்த ஒரு விஷயமும் செல்லுபடி ஆகாது. இப்ப நான் அங்க போய் கேட்க கொஞ்சம் கண்ண முடிக்காங்க, யார்கிட்ட கேட்டா அந்த வரம் கிடைக்கும்னு பார்ப்போம். பரமேஸ்வரன் பார்வதி நான் கேட்கும் பொழுது அந்த சகோதரி கன்னி தேவதையாக இருக்கிறாளே, அவளே வந்து உனக்கு குழந்தையாக பிறப்பதாக உத்தரவாயிருக்கு. அப்போ பிறந்த உடனே அந்த பிள்ளைக்கு அந்த பேர் தான் சூட்டணும். ஒரு பக்கத்து காது ஒரு சின்ன அடையாளம் இருக்கும், மிச்சம் பண்ண மாதிரி, அதுதான் அவளுங்கிறதுக்கு உங்களுக்கு அடையாளம். காது முந்தைய பிடிச்சிக்கா, மருந்து மாயம் இல்லை, கருப்பசாமி குழந்தைய கொண்டு வந்து தாரேன், வெற்றியா இருக்கலாம், சந்தோஷமா இரு. வேற எங்கேயும் தொழில் பார்க்கவா விவசாயத்தையே பார்த்துக்கிடவான்னு ஒரு குழப்பம் பண்ணுதிய அடிக்கடி பண்றல்ல, இங்கேயே கொஞ்ச நாள் விவசாயத்தை பாரு. குண்டக்க முண்டக்கான விளைய வச்சேன், பஞ்சா பறக்கு பருத்தி போட்டிருக்கியா, போடுறா அள்ளித்தாரே, இப்படி ஓடு, நல்லா இருக்குடி, சந்தோஷமா ஓடு ஓடு ஓடு.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.